ஒரு சிட்டியே தண்ணிக்கு மேலே நிற்குது. மக்களும் அந்த தண்ணிக்கு மேலே தான் வீடு கட்டி வாழ்கிறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வியப்பான நகரத்தை பற்றி. அதுதான் இத்தாலி நாட்டில் இருக்கக்கூடிய வெனிஸ் சிட்டி. ஸோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த வெனிஸ்னு சொல்லக்கூடிய சிட்டி பார்த்தீங்கன்னா நீர் மேலே நிற்கிற ஒரு சிட்டின்னு சொல்லி. ஆனால் இது உண்மையா? அந்த நகரம் நீர் மேலே எப்படி தோன்றுச்சு? இதெல்லாம் என்னென்னு தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வெனிஸ் ஒரு சாதாரண மண்ணில் கட்டப்பட்ட சிட்டி இல்லை. இது கடலோட ஓரத்தில் லகூன்னு சொல்லக்கூடிய இடத்துல கட்டப்பட்டிருக்கு. அதாவது கடல் நீரும் நிலமும் கலந்த பகுதியில் தான் இந்த வெனிஸ் இருக்கு. சுமார் 118 சின்ன சின்ன தீவுகள் சேர்ந்து தான் இந்த வெனிஸ் சிட்டி உருவாகி இருக்கு. பழங்காலத்தில் ரோமன் ஆட்சி தான் இருந்திருக்கு. ஸோ அது சிதறி போனதுக்கு அப்புறமா பல இடங்கள்லேருந்து வந்த எதிரிகள் மக்கள் மீது தாக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த மக்கள் தப்பிக்க பாதுகாப்பான இடம் தேடினாங்க. ஸோ அந்த நேரம் வந்த இடம் தான் இந்த வெனிஸ். அதாவது அவங்க கடல் நீர் இருந்த பகுதியில் வந்து குடியிருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குடியிருந்து தான் இந்த வெனிஸ் நகரம் உருவாகிச்சு. ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னா, இந்த இடத்துல மண் ரொம்பவே சாஃப்டாக இருந்திருக்கு. அதனால வீடு கட்ட முடியாது. ஸோ அதுக்காக அந்த மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, காட்டில் இருந்து நிறைய மரத்தடி தூண்களை வெட்டி கொண்டு வந்து அந்த நீருக்குள்ள ஆழமாக பதிக்க விடுறாங்க. ஏன்னா அந்த மரங்களும் பார்த்தீங்கன்னா சால்ட் வாட்டர்னால அழியாம கல் மாதிரி உறுதியாக வளர்ந்துக்கிட்டு போயிருக்கு. ஸோ அந்த மரத்தடி தூண்கள் மேலே தான் வெனிஸில் வீடுகளும் ஆலயங்களும் எல்லாமே கட்டப்படுது. அதனால தான் இந்த நகரம் நீர் மேலே மிதக்கிற மாதிரி தோணுது. இங்கே ரோடே இல்லை, அதுக்கு பதிலாக சின்ன சின்ன நீர் வழிகள் தான் எல்லா பக்கமே நமக்கு பார்க்குறதே கிடைக்கும். ஏன்னா அங்கே மக்கள் பார்த்தீங்கன்னா போட்டில் போய் தான் வராங்க. அவங்களோட டெய்லி லைஃப்பில் போட் மட்டும்தான் யூஸ் பண்ணப்படுது. ஸோ அதனாலே வெனிஸுக்கு இந்த உலகம் முழுக்க ஒரு பேர் வருது என்னென்னா, நீரின் மேல் நிற்கும் நகரம்னு சொல்லி. ஆனால் இன்னொரு உண்மையும் இருக்குது. வெனிஸ் ஒவ்வொரு ஆண்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக கடலுக்குள்ளே மூழ்கிக்கிட்டே போகுது. கடல் நீரோட உயரம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால சில நேரங்களில் இந்த நகரம் இன்னும் கொஞ்சம் வருஷங்களில் மூழ்கிடும்னு சொல்லப்படுது. இதுக்காக இத்தாலி அரசு ஒரு மிகப்பெரிய திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா மோஸ் ப்ரொஜெக்ட்னு சொல்லப்படுது. இதில் மிகப்பெரிய கதவுகள் மாதிரி அமைப்புகள் எல்லாம் வச்சு கடல் நீரை அடக்கி அந்த சிட்டிக்குள்ளே வராமல் பாதுகாக்கிறாங்க. வெனிஸ் இன்றைக்கும் கூட ஒரு அழகான அதிசயமான சிட்டின்னு சொல்லலாம். நீர் மேலே நிற்கிறதும் பழமையான ஹிஸ்டரியும் சேர்ந்த ஒரு நகரம். இது உலகத்துக்கே ஒரு வியப்பாக இருக்கக்கூடிய எக்ஸாம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு சிட்டின்னு சொல்லலாம்.